தொடர்ந்து வன்முறை அங்கே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பலியாகி வருகிறார்கள். ஆனால் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பிடிவாதமாக மௌனம் காத்து வருகின்றனர். பிரதமர் இந்த கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னதாக மணிப்பூருக்கு சென்று வர வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளும் அதை வலியுறுத்துகிறோம். இந்த கூட்டத்தொடரில் மணிப்பூர் பிரச்சினை குறித்து எதிர்க்கட்சிகள் வலுவாக பேசும் பேசுவோம்.
சார், இப்போ கடந்த ஒரு வாரத்திலேயே வந்து டாக்டர் மீது கத்தி குத்து, டாக்டர் மருத்துவர் மீதான கத்தி குத்து தாக்குதல், ஆசிரியர் மீதான கத்தி குத்து தாக்குதல், வக்கீல் அட்வொகேட் மீதான இந்த சம்பவங்கள்லாம் எப்படி இருக்கு சார்? இப்ப நம்ம வந்து ஏதோ ஒருத்தர் நிகழ்த்திட்டாரு அப்படி பாக்குறோமா, இல்ல இதை வந்து சமூக ரீதியாவே இல்ல வந்து சட்டம் ஒழுங்கு சார்ந்து பார்க்க வேண்டியிருக்கு
சமூகத்தில் நடக்கிற எல்லா முன்கூட்டியே கண்காணித்து தடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. தனிநபர் மீதான தாக்குதல்கள், தனிநபர்களுக்கு இடையிலான பகைமை ஆகியவற்றை நாம் அரசே பொறுப்பு, அவற்றுக்கு அரசே பொறுப்பு என்று சொல்ல இயலாது. ஆனால் இவை வேதனைக்குரியவை, கட்டுப்படுத்தப்பட வேண்டியவை. மிகவும் கவனமாக அளிக்கிறது. அதனை வன்மையாக கண்டிக்கிறோம். அது தனிநபர் பிரச்சனை என்று சொல்லப்படுகிறது என்றாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற வன்முறைகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதனால் அரசு மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார்? இன்னைக்கு கடந்த சில நாட்கள்ல அதிமுக மீது வந்து பாஜக வந்து அதிமுகவோடு சவாரி செய்கிறது, முதுகில் ஏறி பயணிக்கிறது அப்படின்னு அதிமுக மேல ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு கரிசனம் இருந்தது கடந்த காலங்களில் எம்பி தேர்தல் போது. இப்போ அதிமுக இருக்கக்கூடியவங்களே சொல்றாங்க அதிமுக ஒற்றுமை இல்லை, அதே நேரத்துல அதிமுக வாழ்வாசாவா தேர்தலை சந்திக்குதுன்னு சொல்றாங்க. தங்கமணியா இருக்கட்டும், கே பி முனுசாமியா இருக்கட்டும், எப்படி பாக்குறீங்க விடுதலை சிறுத்தை அதிமுகவை என்ன கண்ணோட்டத்துல இப்ப பாத்துட்டு?
தமிழகத்தில் திமுக அதிமுக என்கிற இருதுருவ அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து இருந்து வருகிறது. திமுகவா அதிமுகவா என்று இந்த அரசியல் களம் நீடித்து வருகிற சூழலில் அதனை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா போன்ற அரசியல் கட்சிகள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திலே திமுக பாரதிய ஜனதா என்ற ஒரு போட்டி அரசியலை இங்கே உருவாக்க வேண்டும் என்பது அவர்களின் முனைப்பாக இருக்கிறது. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படி ஒரு நிலை இங்கே ஏற்பட்டுவிடக் கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கருதுவதற்கு காரணம், பாஜக போன்ற அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் வேரூன்றி வலுப்பெற்றுவிட்டால் எதிர்காலத்தில் சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் இங்கே கொட்டமடிக்கும் நிலை ஏற்பட்டுவிடும். அதனை தடுக்க வேண்டுமானால் பாரதிய ஜனதாவுக்கு அதிமுக இடம் கொடுத்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கவலை, கருத்து. அந்த அடிப்படையில் தான் அதிமுகவை நாங்கள் அவ்வப்போது சுட்டிக்காட்டி அல்லது ஆலோசனை கூறி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறோம். மற்றபடி விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிற சூழலில் மாற்று சிந்தனைக்கு இடமில்லை என்பதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். அதற்கு வாய்ப்பு இல்லை என்பதையும் நான் அறுதியிட்டு கூறியிருக்கிறேன். நாங்களே உருவாக்கிய கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி. எனவே அதிமுகவின் மீது கரிசனம் காட்டுவதை ஒரு கூட்டணிக்கான, இன்னொரு கூட்டணிக்கான, மாற்று கூட்டணிக்கான ஒரு சிக்னல் என்பதை போன்ற ஒரு கருத்து இங்கே உருவாக்கப்படுகிறது. அது உண்மை அல்ல. இப்போது கே பி முனுசாமி போன்றவர்கள் கூறியிருக்கிற இந்த கருத்து புறந்தள்ளக்கூடிய ஒன்று அல்ல. அதிமுகவுக்கு இந்த தேர்தல் உண்மையிலேயே ஒரு நெருக்கடியான தேர்தல் தான். பாரதிய ஜனதாவும் அதிமுகவை குறிவைத்துதான் காய்களை நகர்த்தி வருகிறது. பாரதிய ஜனதா இந்த சட்டமன்ற தேர்தலை தனித்து சந்திக்க விரும்பாது, விரும்பவில்லை. அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதிமுகவோடு கூட்டணி சேர்வதாகத்தான் இருக்கிறது. அதற்கான பல்வேறு நகர்வுகளை அவர்கள் முன்னெடுத்துச் செல்வதை காண முடிகிறது. ஆகவே கே பி முனுசாமி போன்றவர்கள் சொன்ன கருத்தை நான் ஏற்கிறேன் அல்லது வழிமொழிகிறேன்.
சார், இன்றைக்கு நீங்க ஒரு அறிக்கை விட்டுருந்தீங்க, உதிரிகளா நமக்கு எதிரிகள்னு சொல்லிட்டு. உதிரிகள்னு சொல்லிட்டு சிறுத்தைகளுக்கு நீங்க குறிப்பிட்டு காட்டக்கூடிய அந்த உதிரிகள் யாரு?
அது சிறுத்தைகளுக்கு தெரியும்.
இல்ல, எங்களை போன்றவர்களுக்கும் அது தெரிந்தா நல்லா இருக்கும்னு.
அதாவது சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்களை விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக முன்வைக்கிறார்கள். குறிப்பாக திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வாய்க்கு வந்தபடி அவதூறுகளை பரப்புகிறார்கள். திமுக கூட்டணியில் நாங்கள் நீடிப்போம் என்று சொல்லுவதை கூட மிக கடுமையான விமர்சனங்களின் மூலம் ஒரு உளவியல் தாக்குதலை நடத்துகிறார்கள். அதற்கு எமது இயக்க தோழர்கள் இரையாகிவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு அந்த கருத்தை நான் முன்வைத்திருக்கிறேன். யாரும் நம் மீது அக்கறை இல்லாதவர்கள் அல்லது நாம் வளரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் யாரும் இப்படி விமர்சித்தால் அதை பொருட்படுத்த வேண்டாம். அவையெல்லாம் விமர்சனங்கள் அல்ல, அவதூறுகள் என்று நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன்.
சார், ஒரு புறம் பாசிசம் பேசுறாரு, இன்னொரு பக்கம் பழனி கோயிலுக்கெல்லாம் போறாரு திருமாவளவன். திருமாவளவனோட இரட்டை நிலைப்பாடுன்னு பாஜக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சனாதனம் என்பது வேறு, கடவுள் நம்பிக்கை என்பது வேறு. கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, இது சாதாரண மக்களுடைய உணர்வுகள். சாதாரண மக்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டியது எங்களை போன்றவர்களுடைய கடமை. தேவாலயத்திற்கு எங்களை அழைக்கிற போது நாங்கள் அங்கே செல்லுகிறோம், மசூதிகளுக்கு அழைக்கிற போது அங்கே செல்லுகிறோம். எம்மோடு இருக்கிற ஏராளமான தோழர்கள் கோவில்களுக்கும் அழைக்கிறார்கள், கோவில்களுக்கு போகிறோம். இது உணர்வுகளை மதிக்கிற ஒரு நிலைப்பாடு, அவ்வளவுதான். சனாதன எதிர்ப்பு என்பது பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை நம்புவது. ஆண்கள் மேலானவர்கள், பெண்கள் கீழானவர்கள், வர்ண அடிப்படையிலே ஒரு குறிப்பிட்ட வர்ணம் மேலானது, மற்ற வர்ணங்கள் கீழானவை என்று போதிக்கிற அந்த முறையும் அதை நம்புவது போன்ற நடவடிக்கைகளும் தான் விமர்சனத்துக்குரியவை. அவற்றைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், அதைத்தான் நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம். மக்களுடைய உணர்வுகள் அல்லது நம்பிக்கைகள் அவரவருக்கானது, அவரவருடைய நம்பிக்கை அவரவருக்கானது. அதை நாங்கள் ஒருபோதும் எங்கள் நம்பிக்கை தான் சரியானது என்று காயப்படுத்தி அதை திணிக்க முயற்சித்ததில்லை. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்றைக்கு நான் பழனிக்கு போயிருந்த போது எமது இயக்கத் தோழர்கள் அல்லது என் மீது ஒரு அக்கறை உள்ளவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று நான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மலைக்கு சென்று வந்திருக்கிறேன். இதில் எந்த முரண்பாடும் இல்லை என்று நம்புகிறேன்.
டிசம்பர் ஆறு அந்த புத்தக வெளியீட்டுல பங்கேற்பீங்களா, பங்கேற்க மாட்டீங்களா?
அது டிசம்பர் ஆனந்த விகடன் சொல்லுவாங்க. அது.